Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா ரெகுலராக மாடுகளின் விற்பனை பதிவு பற்றி தான் நம்ம வந்து பதிவிட்டுட்டு வரோம். ஸோ நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மூன்றாம் ஈத்து மாடு. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். தண்ணி தீவனத்துக்கு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதை போட்டாலும் சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல சாதுவான மாடு. குழந்தைகளோ பெண்களோ பெரியவங்களோ யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவையும் அதே நேரத்தில் வந்து பார்த்தோம்னா கறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா கறக்கக்கூடிய பாலில் வந்து பார்த்தோம்னா ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்னு பார்க்காதீங்க. ஒரு பாலில் வந்து நல்ல ரேட்டு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பாலில் இருக்கக்கூடிய ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே முக்கியம். ஸோ எல்லோரும் வந்து பார்த்தோம்னா ஹெச்எஃப் மாடு வந்து இருபது லிட்டர் பால் கறக்குது, இருபது லிட்டர் பால் கறக்குது அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. இந்த மாதிரி மாடு வந்து ஒரு பதினைந்து லிட்டர் கறவை கொடுத்தாலுமே வந்து பார்த்தோம்னா ஈக்குவல் பண்ணி கொடுத்துரும். அதே நேரத்தில் ஒரு பெரிய சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் மாடு வாங்கி தீனி செலவு வந்து பார்த்தோம்னா அதிகமாகும். இந்த மாதிரியான மாடு வாங்கும் போது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து தீனி செலவுலையுமே வந்து பார்த்தோம்னா குறையும். இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா பதினைந்து லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் இந்த மூன்றாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா பதினைந்து லிட்டரோ அதை விட ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் சேர்த்தோ வந்து பார்த்தோம்னா கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட மடிவளம் காம்பு வளம் வந்து பாருங்கள், குறையே சொல்ல முடியாது. பின்மடி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த மாடு இருக்கக்கூடிய பேக் வெயிட்டுக்கு இன்னும் எவ்வளவோ மடி எடுக்கும், எவ்வளவோ மடி லூஸ் வந்து பார்த்தோம்னா இருக்குது. காம்பு வளத்தை பாருங்கள், எவ்வளோ நீள நீளமான காம்பு இருக்குதுன்னு. எப்பயுமே வந்து எந்த அளவுக்கு காம்பு வந்து நீளமாக இருக்கோ அதே அளவுக்கு தான் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து மடி எடுக்கும். மாட்டோட காம்பு வந்து ரொம்ப நீளமாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா மடி எடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா அறுபத்தி ஓராயிரம் சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. அறுபத்தோராயிரம் சொல்கிறாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. கால் பண்ணுங்கள், டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. பேசி விலையை வந்து குறைச்சி வாங்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பேசி உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்துச்சுன்னா குறைச்சி வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க. அறுபத்தோராயிரம் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. மூன்றாம் ஈத்து மாடு, பதினைந்து லிட்டர் கறவை திறன், லிட்டர் வந்து நாற்பது ரூபாய்க்கு மேலே விழுவுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி பேசு. இது மாதிரி உங்களோட கால்நடைகளையும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கக்கூடிய சேனலில் தான் வந்து நல்ல மாடுகளை வந்து பதிவிடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. சிலர் வந்து பார்த்தோம்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கெலாம் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து போடுவாங்க, எலும்பும் தோலுமாக இருக்கும். அந்த மாதிரி மாட்டை வந்து நம்ம வந்து வாங்கி அடுத்த கண்ணுக்கோ அடுத்தடுத்த கண்ணுக்கோ வந்து விற்க முடியாது. நீங்கள் போட்ட நாற்பதாயிரம் ரூபாய் முதலேயே வந்து பார்த்தோம்னா எடுக்க முடியாது. நம்ம சேனலில் வந்து நல்ல மாடுகளின் பதிவு தான் தேடி பிடிச்சி போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கால்நடைகளையும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.